Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தர நான் இப்போது வந்துவிட்டேன். செல்வமே, கோபம் கொள்ளாதே தங்கமே. நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது நீ கோபமாக இருக்கிறாய். தங்கமே, நாளை சனியில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. கோபப்படாதே என்னிடம். நாளைய நாள் உனக்கு அருமையான நாளாக விடியப் போகிறது. உன்னை நான் நிச்சயமாக அனைத்து ஆபத்துகளிலுமிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். வாழ்க்கையை எப்போதும் சிரிச்ச முகத்தோடு வாழ கற்றுக்கோ. என் பிள்ளையான உன்னிடத்தில் ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, தலைக்கணம் இருக்கக்கூடாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயப்பா கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை உனது தைரியமாக இருக்கணும். செல்வமே, நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்த ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வது என்று நீ நினைக்கிறாயா? இல்லை, இல்லவே இல்லை. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நோய் நொடியில்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. இருப்பதை வைத்துக்கொண்டு நான் தந்து விடுவேன் தங்கமே. என்ன இருக்கிறது என்று மட்டும் உன் மனக்குள் மனதுக்குள் எழக்கூடாது. அன்றைய தேவைக்கு இருக்கிறது என்றால் அதை சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்ளணும். நடக்க வேண்டிய நேரத்தில் அனைத்து விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வரச் செய்வேன். நிச்சயமாக நாளை சனிக்கிழமை என் பிள்ளை என் பிள்ளைக்கு அற்புதமான நாளாக நிச்சயமாக இருக்கும். இப்போதைய சூழலிலோ உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அதனால் தான் இப்போது நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் தர உன்னை தேடி உன்னிடமே இந்த சாயி வந்துவிட்டேன். என்னை நம்பியதால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. அவ்வளவு சுலபத்தில் யார் கண்ணிலும் பட்டு எதையும் தந்துவிட மாட்டேன். என்னை நம்பி என்னையே கதி என்று முழுவதுமாக நம்புவதால் உனக்கானதை செய்ய ஓடோடி வந்துவிட்டேன். என் தங்கமே, சில விஷயங்களை கவனமோடு கேட்டு உன் மனதில் பதிச்சிக்கோ தங்கமே. உன் வாழ்க்கையை சுமையில்லாமல் இருக்க வச்சிக்கோ. வாழ்க்கை என்பது எப்போதுமே சோகமான வாழ்க்கையாக அமையாது. அதுபோல் எப்போதும் யாராலும் சுகமாக வாழ்ந்துவிடவும் முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், போகத்தான் செய்யும், வந்த வழியே செல்லத்தான் செய்யும்.
ஆனால் இனிமேல் என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அதீதமாக யோசிக்காதே. கூடாது, அது இருக்கவே கூடாது. ஒரு சில நேரம் எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்று விரக்தியில் இருக்கிறாய். அந்த விரக்தி என்னவோ, அந்த விரக்தியில் தான் நீ என்னென்னவோ பேசுகிறாய், என்னென்னமோ நினைக்கிறாய், என்னென்னத்தையெல்லாம் சொல்லுகிறாய், சொல்லக்கூடாததெல்லாம் சொல்லுகிறாய், புலம்புகிறாய். அதற்கெல்லாம் உனக்கு முடிவு கட்டப் போகிறேன். உனக்கு நியாயத்தை வழங்காமல் இருப்பேனா? உனக்கு முன்னேற்றத்தை தராமல் இருப்பேனா? உன்னை பழி சுமத்தியவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அவர்களவே நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை வாழ முடியாது. தைரியமாக இருக்கணும் தங்கமே. என்னை முழுமையாக நீ நம்பிவிட்டாய் தானே? இந்த சாயியை நம்பி வருபவர்களை நிச்சயமாக கைவிட மாட்டேன் என்று உனக்கு தெரியாதா தங்கமே? எந்த எல்லையில் இருந்தாலும் உங்களை காப்பாற்றி விடுவேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, இது சரியா சரியில்லையா, இரண்டையும் யோசிக்கிறாய். நேர்மறையாகவும் யோசிக்கிறாய், எதிர்மறையாகவும் யோசிக்கிறாய். இருக்கக்கூடாது. நடக்கும், முடியும், சரிதான் என்று நீ நினைக்கணும். யாரிடமும் சொன்னாலும் நீ நேர்மறையாகத்தான் பேசணும். செய்ய முடியும் என்று சொல்லு, உன்னால் செய்ய முடியும் என்றும் சொல்லு, என்னால் செய்ய முடியும் என்றும் சொல்லு. அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த தருணத்தில் உனக்கு உண்டான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் உனக்கு கிடைப்பது போல் அவர்களுக்கும் கிடைக்கும். நீ உனக்கு மட்டும் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கவில்லையே, மற்றவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறாய். ஏன்னா நீ சாயின் பிள்ளை. சாயின் பிள்ளையை பார்த்தாலே தனியாக தெரிந்துவிடும். நீ கவனமாக இருந்துக்கோ. இப்போது கஷ்டகாலம் எல்லாம் முடிந்துவிடும். உன்னுடைய சுபமங்கள காலம் தொடங்கப் போகுது. இந்த தருணத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள் அவரும் அவர்கள் ஏமாறும் நிலையை அடையப் போகிறார்கள். ஏன்னா அவர்கள் விதைத்த விதை அப்படி. என்னை விதை விதைத்தார்கள்? கெட்டதைத்தான் நினைத்தார்கள். கெட்டதை அறுவடை செய்ய போகிறார்கள். பொறுத்திருந்து பார். அந்த அறுவடை காலம் எப்படி இருக்கிறது, உன்னுடைய அறுவடை காலம் எப்படி இருக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார். நான் பார்த்து விடுவேன். நீயும் அதை பார்க்கப் போகிறாய், உணரப் போகிறாய். என் சாய் சொல்லிவிட்டார், சரியாகத்தான் இருக்கும் நினைக்கப் போகிறாய். செல்வமே, உன்னுடைய செல்வங்கள், உன்னுடைய பொருட்கள், உன்னுடைய சொத்துக்கள் அனைத்தும் இழந்ததை விட பல்லாயிரம் மடங்காக உனக்காக உயர்த்தி உன் வாழ்க்கையை நான் புதுமையாக வாழ வைக்கப் போகிறேன். புத்தம் புதிய அத்தியாயத்தோடு வாழ வைக்கப் போகிறேன். நாளை காலை விடியலில் உனக்கு ஒரு புத்தம் புதிய வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஏனால் பொறுத்திருந்து பாரேன், மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. மாற்றம் என்றாலும் மாற்றம், அருமையான மாற்றம், நல்ல மாற்றமாக இருக்கும்.
மற்றவர்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும். ஏன்னா உன்னை அப்படி செய்து வைத்து விட்டார்கள், செஞ்சு வச்சு விட்டார்கள் உனக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை. நல்லவர்களை சோதனை செய்து மேலும் நல்லவர்களாக்கி அவர்களை உயரச் செய்வதுதான் என்னுடைய வேலை. நீயும் நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமை அடையப் போகிறாய், உயர்வடையப் போகிறாய், மகிழ்வடையப் போகிறாய். என்னுடைய அனுகிரகத்தால் அதிசயம் நடத்த வைக்கப் போகிறேன், அற்புதத்தையும் நடக்க வைக்கப் போகிறேன். செல்வமே, உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்ததே, என்னென்ன தெரியுமா? தடைகள் பல வந்தது, தட்டி பறிக்க பல கூட்டம் உனக்கு எதிராக வந்தது. ஆனால் எதை கண்டும் நீ பயப்படவில்லை, துணிச்சலோடு இருந்தாய், முன்வைத்த காலை பின் வைக்காமல் இருந்தாய். அதனால் நீ அடிமேல் அடித்து வை அடி வைத்தது எல்லாம் வெற்றி அடியாகத்தானே இருந்தது, யோக அடியாகத்தானே இருந்தது. உன்னுடைய இலக்கை நோக்கி மட்டும்தானே அப்போது சென்று கொண்டிருந்தாய். ஆனால் அந்த நேரத்தில் உன் பாதையில் பலவிதமான மனிதர்கள் உள்ளே வந்து சென்றார்கள். ஏன்னா நீ நல்ல அடி, யோக அடியை நோக்கி போய்கின்றிருந்தாய், நல்ல பாதையில் போய்கின்றிருந்தாய். ஆனால் அதை அவர்களுக்கு பொறுக்கவில்லை. நிறைய விமர்சனம் செய்தார்கள், எதிர்மறை வார்த்தைகளை அள்ளி கொட்டினார்கள், குறைகளை கொட்டிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் நீ என் பிள்ளையான நீ எதிர்கொள்ளும் போது அந்த இடத்தில் நீ கலங்கி நிற்கவில்லை. அங்கதான் நின்றாய். நீ சாயின் பிள்ளை என்பதை உணர்த்தி காண்பித்தாய். இனிமேலும் கலங்கி நின்றுவிடக்கூடாது. இதற்காக நீ மற்றவர்களிடம் இன்னும் நிரூபிக்க முயற்சி செய்ய வேண்டாம். உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் அவர்களுக்கு நிச்சயமாக வரும். இனிமேல் நீ போகும் பாதை முள்கள் இருக்காது, கரடு முரடுகள் இருக்காது. அழகான பாதையில் செல்லப் போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு பெருமை அடையப் போகிறாய். நாளைய விடியல் உனக்கான விடியலாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் உயரப் போகிறாய், மகிழ்வடையப் போகிறாய், அதிசயத்தை நடத்தி காண்பிக்கப் போகிறேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.